என்னோட லேப்டாப்பில் ஒரு நாள் ஓஎஸ் போயிடுச்சு. சரி, நம்ம புதுசாக ஓஎஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓஎஸை போட்டு பார்த்தா ஆக்டிவேட்டட் விண்டோஸுங்கிறது காமிக்கவே இல்லை. நான் அஃபிஷியல் ஐஎஸ்ஓ ஃபைலை தான் இன்ஸ்டால் பண்ணேன். அப்படி இருந்தும் எனக்கு ஏன் இந்த ஆக்டிவேட்டட் விண்டோஸ் காமிக்க மாட்டேங்கிறது தெரியல. இதுக்கான காரணம் என்னதான் இருக்குன்னு நான் போய் சர்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு எனக்கு சிக்கினுச்சு. நான் யூஸ் பண்ணுற இந்த லேப்டாப் எனக்கு ஸ்கூலில் கொடுத்தது. அதனால என்னுடைய லேப்டாப் மதர் போர்ட்லேயே இந்த ஓஎம் கீயை வந்துட்டு எம்படட் பண்ணி வச்சிருந்துருக்காங்க. இதனால தான் நான் இப்போ என் லேப்டாப்புக்கு ஓஎஸ் போடும்போது அது ஆட்டோ ஆக்டிவேட் ஆகியிருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி தான் ஸ்கூலில் கொடுக்குறது, அப்புறம் இந்த கம்பெனியில் கொடுக்குற லேப்டாப்பில் எல்லாமே ஓஎம் கீயை மதர் போர்ட்லேயே இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு எதனால எனக்கு ஆக்டிவேட் விண்டோஸ் காமிக்கலன்னு. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், பரவாயில்ல நம்ம கவர்மெண்ட் லேப்டாப்பில் விண்டோஸ் டென் ப்ரோவோட கீயை வந்துட்டு பதினஞ்சாயிரம் காசு கொடுத்து வாங்கி போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சா அதெல்லாம் கிடையாது. ஆக்சுவலாக கவர்மெண்ட் லேப்டாப்பில் இருக்க ஓஎஸ்லாம் ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து வெறும் நாலாயிரம் ரூபா வரைக்கும் தான் வரும். இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி இந்த மாதிரி நிறைய டெக் ரிலேட்டடான வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை Subscribe பண்ணி வச்சுக்கோங்க.